வணக்கம். இந்த பதிவு tet paper one படிக்கிறவங்களுக்கான பதிவு. தமிழ் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வரைக்குமே முடிஞ்சிடுச்சு. இது fourth ஸ்டாண்டர்டு. இதில் முதல்ல கலையும் கைவண்ணம்னு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க கையால் வரைகிறது, படைப்பு திறன், அதெல்லாம் இந்த ஹெட்டிங்கில் வரும்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல பாடல் இருக்குது. அன்னை தமிழேன்னு ஆரம்பிக்கிறாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்டில் முதல் பாடல் யார் பாடுனதுன்னு தெரியுமா? தோன்றுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமேன்னு வரும் பாடலை பாடினது யாருன்னு படிங்க. இல்லைன்னா தேர்ட் ஸ்டாண்டர்டை போய் படித்து பாருங்கள். கண்ணதாசன் பாடியிருப்பார். அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாடச் சொல்லித் தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே அப்படின்னு பாடியிருப்பார் நா காமராசன். தேர்ட் ஸ்டாண்டர்டில் முதல் பாட்டு தோன்றுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமேன்னு பாடியிருப்பார் கண்ணதாசன். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, லைனை தான் கொடுத்து கொஷின் கேட்பாங்க. நா காமராசன் பாடின பாடல் இது. அன்னை தமிழே சேர்த்து எழுதுக. அன்னை தமிழே. பிறப்பெடுத்தேன் பிரித்து எழுதுக. பிறப்பு எடுத்தேன். மறந்துன்னைங்கிறது மறந்து உன்னை, சிறப்படைந்தேங்கிறது சிறப்பு அடைந்தேன். எண்ணில்ங்கிறதோட பொருள் எனக்குள்னு வரும். பனை மரத்தில் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு கேட்பாங்க. பனைமரம் பன்னெண்டு உறுப்புகளை உடையது. வேர், தூர் பகுதி, நடுமரம், பத்தமட்டை, உச்சி பகுதி, ஓலை, செல்லாட்டை, பாலை பீலின்னு வரும். பாலைக்கீரை கிடையாது, பாலை பீலி, பனங்காய், பச்சை மட்டை, சாரை ஓலை, குருத்தோலை. கற்பகத்தருன்னு அழைக்கப்படுற மரம் எதுனாக்கா பனை மரம். ஏன்னா இவ்வளோ தருதில்லை, அதனால அது கற்பகத்தருன்னு அழைக்கப்படுது. புயலை தாங்கும் வலிமை பெற்ற மரம்னு எது கேட்பாங்க? பனை மரம் தான். இதில் உணவுப் பொருளாக எது எது? பனம்பழம், பனங்கிழங்கு, கருப்பட்டி, பதனி, பனங்கற்கண்டு, பனஞ்சாறு, இது எல்லாமே உணவுப் பொருள்கள் பனை மரத்துலேருந்து கிடைக்குது. நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமான மரம் எதுன்னு கேட்டாங்கன்னா பனை மரம் தான். அதனால தான் பனை மரம் நிறைய வளர்க்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. தமிழகத்தோட இயற்கை வளம் சார்ந்த மரம் எதுன்னு கேட்டாலும் பனை மரம் தான். பனைமரம் சார்ந்த பறவைகள் எதுன்னு கேட்டாங்கன்னா பனங்காடை, பனை உழவாரன். மாநில மரம், நம்மளோட மாநில மரம் பனை மரம். மாநில சின்னம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம். மாநில பறவை மரகதப்புறா. மாநில பாடல் தமிழ்தாய் வாழ்த்து. மாநில மலர் செங்காந்தல் மலர். மாநில நடனம் பரதநாட்டியம். மாநில விலங்கு வரையாடு. மாநிலத்தோட விளையாட்டு கபடி. இது எல்லாமே அந்த லெசன் எண்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வல்லமை என்ற சொல்லின் பொருள் வலிமைன்னு வரும். வல்லமை, வலிமை. விழுந்து எதிர்ச்சொல் எழுந்து. கரையோரம் கரை ஓரம். அங்கெல்லாம் அங்கு எல்லாம். சாலையோரம் சாலை ஓரம்னு வரும். குருத்தோலை அப்படிங்கிறது குருத்து ஓலைன்னு வரும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து நிலவு, மதி, திங்கள், சந்திரன். அடுத்து கூட்டம், நெரிசல், கும்பல், இது எல்லாமே திரள் அப்படிங்கிற ஒரு பொருள் தரும் பல சொல். இலக்கணம் பால் பற்றி சொல்கிறாங்க. திணையோட உட்பிரிவு தான் பால் ஆகும். பால் என்ற சொல்லுக்கு பகுப்பு என்பது பொருள்.
பால் ஐந்து வகைப்படும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். ஒன்றன் பாலும் பலவின் பாலும் தான் வந்து அக்ரிநிலை வர்றது. அக்ரிநிலை ஒருமையாக இருந்தால் அது ஒன்றன் பால், அதிகமாக இருந்தால் ஒன்றுக்கு மேலே இருந்தால் அதை பலவின் பால்னு சொல்கிறோம். அடுத்து ஒரு லெசனு, ஏழு ரெக்கை குருவியும் தெனாலிராமனும். இதில் கிருஷ்ணதேவராயனும் விஜயவர்தனரும் ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தெனாலிராமனை ஜோதி சோதிப்பாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க, இவனுக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு. ஏழு வண்ணத்தில் புறா இருந்தால் பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பிடிச்சிட்டு வரும்போது அது மறைஞ்சிருச்சு, உன் மன்னர்கிட்ட போய் சொல்லு, ஈவினிங்கும் இல்லாமல் மார்னிங்கும் இல்லாமல் ஒரு டைமில் நான் வரேன். அவங்க எப்படி கொஷின் கேட்டாங்களோ அது மாதிரி ஆன்சர் சொல்லிடுவார். இதில் சோதிச்சது யார்? கிருஷ்ணதேவராயனும் விஜயவர்தனரும். சோதிக்கப்பட்டது தெனாலிராமன். கிருஷ்ணதேவராயரோட அவையை அலங்கரித்த விகடகவி யாருன்னா தெனாலிராமன். விகடகவினா என்னென்னா நகைச்சுவையாக பேசுகிறவங்கள தான் வந்து விகடகவின்னு சொல்லியிருப்பாங்க. முளைப்பாரின்னு ஒரு பாடல் வரும், அது வந்து நாட்டுப்புற பாடல். ஓகேவா, அவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டால் போதும். முளைப்பாரி பாட்டு வந்து ஒரு நாட்டுப்புற பாட்டு. இரண்டு எழுத்துங்கிறது இரண்டு எழுத்து. பொங்கட்டும் அப்படின்னா பொங்கல் இட்டு. பொங்கல் இட்டு அப்படிங்கிறத தான் பிரிக்கிறோம். பொங்கல் இட்டு. ஆடு எரு, ஆடோட எரு தான் அது, ஆட்டெரு அப்படின்னு சேரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை. சோளத்தட்டைங்கிறது எப்படி பிரியும்னா சோளம் தட்டைன்னு பிரியும். நவதானியங்கள் கொடுத்துருக்காங்க, தெரிஞ்சுக்கணுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நவதானியங்கள் நெல், கோதுமை, பாசிப்பயிறு, துவரை, கடலை, எள், மொச்சை, கொள்ளு, உளுந்து, இது எல்லாம் நவதானியம். மாறுபட்டது எதுன்னு கொடுத்துட்டு நவதானியத்தோட வேறு ஏதாவது ஒன்று சேர்த்து கொடுத்துருவாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கோங்க. பழமொழிகள். கல்லை கண்டால் நாயை காணும் அப்படிங்கிறது கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, பாட்டு தெரியும்ல, நாயகன் தெரிய மாட்டார். கல்லை பார்த்தோம்னா சிலையாக இருக்கிற கடவுள் தெரியாது அப்படிங்கிறதா பழமொழி. குறைக்கின்ற நாய் கடிக்காது அப்படிங்கிறதும் தவறான பழமொழி. குலைகின்ற நாய் நம்மிடம், அதாவது பழகுன நாய் கடிக்காதுங்கிறது தான் கரெக்ட் மீனிங். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிறது ஆனைங்கிறது தான் ஆனைன்னு சொல்லியிருக்காங்க. யானைங்கிறது தவறு. ஆ நெய், பசுவோட நெய் தான். அதே மாதிரி பூனை அப்படின்னா பூவோட நெய் வந்து தேன். நெய்க்கு ஒரு காலம் வந்தால் தேனுக்கு ஒரு காலம் வரும். அடுத்து ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுங்கிறது தவறு. அகத்தில் போட்டாலும் அளந்து போடணுங்கிறது தான் சரி. அதாவது படித்தாலும் புரிஞ்சு படிக்கணுங்கிறது தான் அந்த பழமொழிக்கான மீனிங்கு. யானைக்கு ஒரு பிரித்து எழுதுக. யானைக்கு ஒரு. பழச்சாறு அப்படிங்கிறது பழம் சாறுன்னு பிரியும். ஆசீர் அப்படிங்கிறதோட பொருள் வந்து வாழ்த்து, ஆசிங்கிறதுக்கு வாழ்த்து. வாரச்சந்தைங்கிறது வாரம் சந்தை. பழமை மொழி தான் வந்து பழமொழின்னு வந்திருக்கு. அடுத்து ப்ராவர்ப் கொடுத்துருக்காங்க. டாக்லெஸ் ஒர்க் மோர் அப்படிங்கிறது அதிகம் கேள் குறைவாக பேசு. நோ பெயின் நோ கெயின், வலி இல்லை ஆதாயம் இல்லை.
Good counsel has no price அப்படிங்கிறது நல்ல அறிவுரை விலைமதிப்பற்றது. ஹேஸ் மேக்ஸ் வேஸ்ட் அப்படிங்கிறது பதறிய காரியம் சிதறும். ஆல் கில்டர்ஸ் is not கோல்டுங்கிறது மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அடுத்து பல்லாண்டு, பல் ஆண்டு. செயலாக்கம் அப்படிங்கிறது எப்படி பிரியும்னா செயல் ஆக்கம்னு பிரியும். இப்போதுங்கிறது இப்போது எல்லாம் அப்படிங்கிறது இப்போது எல்லாம்னு சேரும். பேசி இருந்தால், பேசி இருந்தால்ங்கிறது பேசி இருந்தால். வந்திருந்தது அப்படின்னா வந்து இருந்தது அப்படின்னு சேரும். அடுத்து வெற்றி வேட்கை பாடல் அதிவீரராம பாண்டியர். தெல்லிய ஆலின் சிறு பழுத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுனித்தே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. தெல்லிய ஆள், அதாவது ஆலமரத்தோட விதையில இருக்கு இல்லையா, அது ரொம்ப சின்னது. எதோட சின்னதுன்னா தண்ணியில் இருக்கிற மீனுக்கும் சினையாகி முட்டை இருக்கும்ல, அதை விட சின்னது. இருந்தாலும் அந்த சின்ன விதை வளர்ந்ததுன்னா மன்னர் அவர் படையோட தங்கி ஓய்வெடுக்கிற அளவுக்கு பெரிய மரமாக வளரும். அதே மாதிரி தான் நம்ம செய்கிற உதவி ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அதோட பலன் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அதிவீரராம பாண்டியர். வெற்றி வேட்கை அதிவீரராம பாண்டியர். தென்னீர் அதோட பொருள் வந்து தெளிந்த நீர். ஆள் இதன் பொருள் ஆலமரம். கயம் அப்படின்னா நீர்நிலைன்னு அர்த்தம். புறவினா குதிரை. பெரும் படையை பிரித்தா பெருமை கூட்டல் படை. நிழலாகும் அப்படிங்கிறது நிழல் கூட்டல் ஆகும்னு வரும். மீன்களில் எத்தனை வகை இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்குது. அதில் சின்ன மீன் எது அப்படின்னா கோபி வகையை சார்ந்தது. இதோட நீளம் வந்து பதிமூணு மில்லி மீட்டர். மிக பெரிய மீன் எதுன்னு சொல்லியிருக்காங்க, திமிங்கல சுறா. இதன் நீளம் வந்து பதினெட்டு மீட்டர். இணைப்பு சொற்கள் கொடுத்துருக்காங்க. எது எது இணைப்பு சொற்கள்னு கேட்பாங்க. ஆனால், ஆகவே, அதனால், எனினும், ஆகையால், இதெல்லாம் வந்து இணைப்பு சொற்கள். சாலை எங்கும், சாலை எங்கும். சுண்டி இழுக்கும் அப்படிங்கிறது சுண்டி இழுக்கும்னு பிரியும். ஓடி ஆடிங்கிறது ஓடி ஆடி. காலை பொழுது, காலை பொழுது அப்படின்னு சேரும். வரகரிசி அப்படிங்கிறது வரகு அரிசி அப்படின்னு பிரியும். உணவளிக்க, உணவு அளிக்க அப்படின்னு பிரியும். நேரிணை சொற்கள் கேட்பாங்க. நீங்கள் டிடிஎட் புக்கு தமிழ் புக்கில் செகண்ட் இயர் புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். நேரிணை சொற்கள் நிறைய இருக்கும். இரண்டு சொற்கள் ஒரே கருத்தினை வலுப்படுத்துவது தான் வந்து நேரிணை சொற்கள். எல்லா கொஷின் பேப்பர்லையும் இருக்கும் இது. அது எடுத்துக்காட்டு சீரும் சிறப்புமாக ஓங்கி உயர்ந்து, ரெண்டுமே வந்து ஒரே மீனிங்கில் இருக்கும். அதே எதிரெதிர் மீனிங்கில் இருந்ததுன்னா அதை எதிரிணைன்னு சொல்லுவாங்க. இரண்டு எதிர் சொற்கள் எதிரெதிர் கருத்தினை வலுப்படுத்துவது தான் வந்து எதிரிணை. மேலும் கீழும், எதிரும் புதிரும். இது கல்லணையை பற்றி போட்டிருக்காங்க. கல்லணையை கட்டினது யார்? கரிகாலன். கரிகாலன் கட்டிய கல்லணை எந்த மாவட்டத்தில் இருக்குது? திருச்சியா தஞ்சாவூரா?
தஞ்சாவூர் திருச்சி ரெண்டுக்கும் பார்டரில் தான் இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டம் திருச்சியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் தான் கல்லணை இருக்குது. கல்லணை கரிகாலன் என்ற மன்னன் கட்டினான். சோழ அரசர்களில் புகழ்பெற்ற மன்னன் கரிகாலன். அவரது இயற்பெயர் வந்து வளவன். கரிகாலன் ஏன் மாறுச்சுன்னா, அவர் ஒரு தீக்காயத்தில் அவர் கால் வந்து கருகி இருக்கும், அதனால் கரிகாலன் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. கல்லணை கட்டப்பட்ட நூற்றாண்டு வந்து இரண்டாம் நூற்றாண்டு. உலகிலேயே பயன்பாட்டில் உள்ள மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் எது அப்படின்னா கல்லணை. எத்தனை ஆறுகளாக பிரியுது காவிரி ஆறு? நான்காக பிரியுது. காவிரி, கொள்ளிடம், வெண்ணாறு, புது ஆறு. இந்த இடத்துல தான் வந்து கல்லணை கட்டப்பட்டிருக்கு. பெருவெள்ளம் பிரித்து எழுதுது பெருமை வெள்ளம். தங்கி இருந்த அப்படிங்கிறத பிரித்தா தங்கி இருந்த. அமைந்துள்ளது இதை பிரித்து எழுதுனா அமைந்து உள்ளது அப்படின்னு பிரியும். அரசாட்சி அரசு ஆட்சி. நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது நீர் பாசனம் அப்படின்னு சேர்த்து. காவல்காரர் பாட்டு அழவள்ளியப்பா பாடினது. சட்டை மேலே கோட்டு மாட்டி சரிகை போட்ட வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியே திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ந்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயமில்லாமல் உலவலாமே என்று எண்ணி அருகிலுள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேளை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டி கொள்ள சரிகை வேட்டி எடுத்துக்கொண்டு காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டுவிட்டே உடுத்தி கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததெங்கே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை, ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை, அசையவில்லை. உடனே காகம் அருகில் சென்று உற்று நன்றாய் பார்த்த பின்னர், அடடே, இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தே நண்பரறிய எடுத்து சொல்வேன் என்று கூறி காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவையாவும் கூட செய்து விட்டதங்கே அப்படின்னு முடியும் அழவள்ளியப்பா பாடினது. இதை ரசித்து பாடினா தான் இனிமையாக இருக்கும். எக்ஸாமுக்கு படிக்கணுமே அப்படின்னு நினச்சி பாடினீங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். ரசித்து பாடுங்க. குழந்தை கவிஞர் என அழைக்கப்படுபவர் அழ வள்ளியப்பா. இவர் குழந்தைகளுக்கான கதைகள் பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு. அதனால காவல்காரர் என்ற பாடல் மலரும் உள்ளம் என்னும் நூலின் இரண்டாம் தொகுதியில் அமைந்துள்ளது. பெயரில்லாத பிரித்தெழுதுக. பெயர் இல்லாத. நித்தம்ங்கிறதுக்கு பொருள் நாளும். எல்லோரும் இப்படியே இருந்து விட்டால் அப்படிங்கிறது ஒரு கதை. செயற்கை உரங்களை பயன்படுத்துறதுனால மனிதனுக்கு ஏற்படும் நோய்கள் பற்றி சொல்லியிருப்பாங்க. எதிர்ப்பு சக்தி குறையுது, சர்க்கரை வியாதி உருவாகுது. எல்லாரும் இப்படியே இருந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு இயற்கை விவசாயத்தை பண்ண சொல்லியிருப்பாங்க. பாய்ந்தோடும், பாய்ந்து ஓடும். காலை பொழுது சேர்த்தெழுதுக. காலை பொழுது.
தன்னுடைய அப்படிங்கிறது தன் உடைய. அறிந்து கொள்வோம்ல திருக்குறள் கொடுத்துருக்காங்க. எல்லா திருக்குறளுக்குமே அதிகாரம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அதிகாரம் உழவு அதிகாரம். யானைக்கும் பானைக்கும் சரி அப்படின்னு ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. யானையை வந்து ஊர்வலத்துக்காக வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த யானை இறந்து போயிருக்கும். எனக்கு அதே யானை அதே அப்படியே வேணும்னு கேட்பாங்க. அதை வந்து கதவுக்கு பின்னாடி பானையை அடுக்கி வச்சுட்டு பானை உடஞ்சிரும். நீ பானையை கொடு, அப்போ தான் யானையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நன்னெறி பாடல் பார்க்கலாம். இன் சொல்லால் அன்றி இருநீர் வியனுலகம் வன் சொல்லால் என்று மகிழாதே. பொன்செய் அதிர்வளையாய் பொங்காது அழல்கதிரால் தன்னன் கதிர்வரவால் பொங்கும் கடல். சிவபிரகாச சுவாமிகள் நன்னெறி பாடலை பாடினது. இன்சொல்லால் அன்றி, இன்சொல் அப்படின்னா இனிமையான சொல். இருநீர் வியனுலகம்னா கடல் சூழப்பட்ட உலகம். வன் சொல்னா கடுமையான சொல். அதிர்வலைனா ஒலிக்கின்ற வளையல். அழல் கதிர் அப்படின்னா கதிரவனோட வெப்பம். தன்னன் கதிர் அப்படின்னா குளிர்ச்சி பொருந்திய கதிர். எப்போவுமே கடல் வந்து கதிரவனோட வெப்பத்தால் பொங்காது, குளிர்ச்சி நிலாவால் தான் பொங்கும். அதனால் எப்போவுமே மனிதர்கள் குளிர்ச்சி பொருந்திய நல்ல சொற்களை தான் கேட்டு மகிழ்வாங்கன்னு சொல்லியிருப்பார். யார்? சிவபிரகாச சுவாமிகள். நீதி நூல்களில் ஒன்று தான் நன்னெறி. இந்நூலை துறைமங்கலம் சிவபிரகாச சுவாமிகள் இயற்றினார். நாற்பது நேரிசை வெண்பாக்கள் இந்த நூலில் இருக்குது. ஒவ்வொரு வெண்பாவும் ஒவ்வொரு ஓமை மூலம் ஒவ்வொரு நீதி கருத்தை விளக்குது. அடுத்து திருக்குறள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந்தற்று. அதிகாரம் இனியவை கூறல். விரைவாக எதிர்ச்சொல் மெதுவாக. என்னென்று சேர்த்து எழுதுக. என்னென்று, என்ன என்றுன்னு வரும். அக்காட்டில் அப்படிங்கிறது ஆ காட்டில்னு வரும். இதில் எதெல்லாம் டிஃப்ரென்ஸாக இருக்கோ அந்த வேர்டிங்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. என்னவாயிற்று அப்படிங்கிறது என்ன ஆயிற்று. தமிழும் மூ வினமும்னு கொடுத்துருக்காங்க. த வல்லினம், மீ மெல்லினம், ரி இடையினம். முத்தமிழ் இயல் இசை நாடகம். முச்சங்கம் முதல் இடை கடை. முக்காலம் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம். முப்பொருள் வந்து அறம் பொருள் இன்பம். நிலம் வந்து தன்மை முன்னிலை படற்கை அப்படின்னு வரும். நிலம்னு அதை படிச்சுக்கோங்க. திருக்குறள் கதைகள். பொறுமையும் பொறுப்பும். ஒரு தடவை தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து விளக்கை வந்து ஓரளவு கண்டுபிடிச்சிருவார். அந்த விளக்கை எல்லாருக்கும் காட்டணும் அப்படின்னு இருக்கும்போது எடுத்துகிட்டு வரும்போது அவங்களோட உதவியாளர் உடச்சிடுவார். உதவியாளரே உடச்சிடுவார். திரும்பவும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதே உதவியாளர்கிட்டே கொடுத்து எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. எல்லோரும் கேட்பாங்க, அவர் உடச்சிட்டாரு அவர்கிட்டே கொடுக்குறீங்களே அப்படிங்கும்போது, எத்தனை லைட் உடஞ்சாலும் நான் திரும்ப கொண்டு வந்துடுவேன், ஆனால் உதவியாளரோட மனதை என்னால் சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதுக்கு பொருத்தமான குறள் தான் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அதிகாரம் பொறையுடைமை. திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஸ்டோரி ஹெட்டிங்கு, அந்த ஸ்டோரி, அந்த திருக்குறள், அதோட அதிகாரத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மெய்ப்பொருள் காண்போம். தேங்காய் ஏற்றிக்கிட்டு மாட்டு வண்டியில் போவாங்க. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதிகாரம் அறிவுடைமை. மா வண்டியில் போகும்போது இந்த ஒரு கரடு முரடான பாதை, அந்த பாதையை காட்டி இந்த வழியாக நான் சந்தைக்கு போகணும், எவ்வளோ நேரம் ஆகும்னு கேட்பாங்க.
நீங்கள் பொறுமையாக போனால் ஆஃப் அன் ஹவரில் போயிடலாம், வேகமாக போனீங்கன்னா ஒன் ஹவர் ஆகும் அப்படிம்பாங்க. அந்த மாட்டு வண்டிக்காரனுக்கு டென்ஷன் ஆகிடும். வேகமாக போனால் சீக்கிரம் தானே போய் ஆகணும், ஆனால் வேகமாக போனால் ஒன் ஹவர் ஆகும், பொறுமையாக போனால் ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு வேகமாக போவான். அது கரடு முரடான பாதை. அவன் தேங்காய் வச்சிருந்தது எல்லாம் கீழே சிந்திரும், எடுத்துகிட்டு போக ஒன் ஹவர் ஆகிடும். அதான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒன்று சொல்கிறாங்கன்னா அப்படியே எடுத்துக்கக்கூடாது, அதுக்கான மூலத்தை கண்டுபிடிச்சி ஏற்றுக்கணும். அடுத்து குற்றமும் குறையும். ஒரு பையன் எப்போவுமே எல்லார்ட்டையும் குறையே கண்டுபிடிச்சிட்டு இருப்பான், குறையே பேசிகிட்டு இருப்பான். அதுக்கான குறள் யாகாவாராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. அதிகாரம் அடக்கமுடைமை. அதுக்கு விளக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்து கோபம். கோபம், ஒரு பையன் கோபமாகவே இருக்கான், அவன் மூஞ்சி அசிங்கமாகவே மாறியே போயிடும். அப்போ அவன் ஃப்ரெண்டுகிட்ட போய் கேட்பான், ஏன் என் முகம் இப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறதுக்கு, தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். உன் முகத்தையே அது மாற்றிடுச்சு, அதனால நீ எப்பவும் கோபத்தை குறை. ஒருவன் தன்னை காக்க விரும்பினால் சினம் வராமல் காத்து கொள்ள வேண்டும். அவ்வாறு காத்து கொள்ளாவிட்டால் சினம் தன்னையே அழித்துவிடும். பொறை என்பதன் பொருள் பொறுமை. நிறையுடைமை என்னும் சொல்ல பிரித்தா நிறை உடைமைன்னு வரும். மெய்ப்பொருள் சேர்த்து எழுதுனா மெய் பொருள் இப்பு வரும். வெகுளாமை இதோட பொருள் வந்து சினம் கொள்ளாமை. போற்றி ஒழுகப்படும் பண்பு வந்து பொறையுடைமை. திருக்குறள் முதன் முதல்ல அச்சிடப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். திருக்குறள் இடம்பெற்றிருக்க இரு மலர்கள் வந்து அனிச்சம் குவளை. அனிச்ச மலரும் குவளை மலரும் தான் நடைபெற்றிருக்கு. பசுவுக்கு கிடைத்த நியதி அப்படின்ட்டு மனுநீதி சோழனோட கதை போட்டிருப்பாங்க. இன்னல் இச்சொல்லுக்குரிய பொருள் துன்பம். அரசவை பிரித்து எழுதுக, அரசு அவை. மண்ணுயிர் அப்படிங்கிறது மண் உயிர்னு பிரியும். வேலைக்கேற்ற கூலி அப்படிங்கிறது அழகாபுரி மன்னரும் ரத்தினபுரி மன்னரும் சேர்ந்துருப்பாங்க. அப்போ ஒருத்தன் டவுட் கேட்பான், எனக்கு வந்து ரெண்டு ரூபா தான் கூலி கிடைக்குது, நான் மரம் வெட்டுறேன், ஆனால் இங்கே இருக்க அமைச்சருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூலி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுவான். அப்போ வந்து மன்னர் கேட்பார், நான் வெளியில் வண்டி போகுது அது என்னென்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுவார். அவன் போய் பார்த்துட்டு ஒவ்வொரு டீட்டெயிலாக கேட்டு வருவான். ஆனால் அமைச்சர் வர வழியில் எல்லா டீட்டெயிலையும் கேட்டு வந்துடுவார். அப்போ சொல்லுவார், நீ பாரு, ஒன்று ஒரு வேலை கொடுத்தா அதை தெளிவாக செய்யலை, ஆனால் அவர் செய்கிறார் பார்த்தியா அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க கதையை. ஏன்னா அவர் தெளிவாக அறிவோடு இருக்கார், அதனால தான் அமைச்சருக்கு அதிகமான சம்பளம்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து லகர ரகர நகர வேறுபாடு. பூக்கள் மனம் வீசியது. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இந்த சென்டென்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. மனிதருக்கு நல்ல மனம் வேண்டும். பள்ளி கா கலைகள் சொல்லித்தரும் இடம். வயலில் தேவையற்ற களையை நீக்கினான். கண்ணன் களை வெட்ட புறப்பட்டான். செடிகளில் இலைகளை பறித்தான். உடல் நலக்குறைவால் இளைத்து போனாள். அடுத்து இன்றைய நாள் இதழ் படித்தான். இது இந்த ல ழ இதை டிஃப்ரென்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, படிச்சுக்கோங்க, முக்கியம் வரும் கண்டிப்பாக. அடுத்து உலா வரும் செயற்கைக்கோள்னு ஒரு பாட்டு இருக்குது. பட்டு குழந்தை வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள்னு இருக்கும். அது ஆசிரியர் பெயர்லாம் இல்லை.
இது ஒரு தடவை படிச்சுக்கோங்க. மண்ணில் உள்ள பிரித்து எழுதுக. மண்ணில் உள்ள நிழல் படம் வந்து நிழல் படம். உண்மை இதோட பொருள் மெய். நற்பயன் அப்படின்னா நன்மை பயன்னு பிரியும். இந்தியா வானியலில் செலுத்தின ஆறு செயற்கைக்கோள்களோட பெயர் வந்து ஆரியப்பட்டா பாஸ்கரா. இது எல்லாமே வந்து வானவியல் கணிதவியலில் சிறந்தவங்களோட பேர். மாசில்லா உலகம் படைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இ வேஸ்ட்டை பற்றி சொல்லியிருப்பாங்க. மாசு இல்லாத, மா மாசில்லாத. அபூர்வம் அப்படிங்கிறத ஆ உருவம்னு பிரியும். நெடிது உயர்ந்து அப்படிங்கிறது நெடிது உயர்ந்து. ஆண் மயிலுக்கு தோகை இருக்குது, ஆண் சிங்கத்துக்கு பிடரி இருக்குது. மரங்கொத்தி பறவை ஒரு நொடிக்கு இருபது முறை மரத்தை கொத்தும். புறா ஓய்வெடுக்காமல் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் வரை பறக்கும் திறன் கொண்டது. அடுத்து ஆனந்தம் விளையாடும் பூமி அப்படின்னு ஒரு கும்மி பாடல் கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் ஆசிரியர் பெயர் இல்லை. இன்னல் இதோட பொருள் வந்து துன்பம். கும்மி அடி அப்படிங்கிறத பிரித்தா கும்மி அடின்னு வரும். கணினியை கண்டுபிடித்தவர் சார்லஸ் பாபேஜ். வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். ட்விட்டர் அப்படின்னா சுட்டுரை. ஃபேஸ்புக்னா முகநூல். உலகின் உயரமான சிகரம் எவரெஸ்ட். தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் ஆனைமலை, ஆனைமுடி. சொற்கள் தொடர்ந்து அமைவது தான் வந்து தொடர். ஒரு தொடரில் எழுவாய், பயனிலை, செய்யப்படுபொருள் மூன்றும் இருக்கணும். எழுவாயும் பயனிலையும் ரொம்ப முக்கியம். எழுவாய் இல்லாத தொடர் வந்து சரியாக இருக்காது. முல்லை படம் வரைந்தால் இதில் முல்லை அப்படிங்கிறது தான் எழுவாய். யார், எவர், எவை அப்படிங்கிற வினாக்களுக்கு விடையாக அமைகிறது தான் எழுவாய். ஒரு தொடரை முழுமை பெற செய்யும் செயல் சொல்லை வந்து பயனிலைன்னு சொல்லுவோம். அவன் வந்து சென்றான், இதில் சென்றான் அப்படிங்கிறது தான் பயனிலை. பயனிலை எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். பெயர் பயனிலை வளவன் நல்லவன். வினை பயனிலை வளவன் சென்றான். வினா பயனிலை வளவன் யார். வினாவை கொண்டு முடிஞ்சா வினா பயனிலை, செயலை கொண்டு முடிஞ்சா வினை பயனிலை, பெயரை கொண்டு முடிஞ்சா பெயர் பயனிலை. அடுத்த பாடல் நீதிநெறி விளக்கம். அவையஞ்சி மெய்வித்திருப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணா செல்வமும் நல்கூந்தார் இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று. சொல்றது குமரகுருபரர். எந்தெந்த இடத்துல எது எது நடக்கணுமோ அதுதான் நடக்கணும், தேவையில்லாது நடக்கக்கூடாது. சொல் பொருள். மெய் அப்படின்னா உடல், விதிர்ப்பார் அப்படின்னா நடுங்குவார், கல்லார்னா படிக்காதவர், ஆகுலச் சொல்னா பொருளற்ற ஆரவாரச் சொல், நவைனா குற்றம், அஞ்சி அப்படின்னா அச்சமுற்று, நல்கூந்தார் அப்படின்னா வறுமையுற்றார், பூத்தல் அப்படின்னா உண்டாதல். திருக்குறளில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகளில் பலவற்றை தொகுத்து சுருக்கமாக தெளிவாக கூறும் நூல் தான் நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கத்தை இயற்றியவர் குமரகுருபரர். அவையஞ்சி பிரித்தெழுதுக. அவை அஞ்சி. இந்நலம்னா இனிமை கூட்டல் நலம். கல்லார் அப்படின்னா எதிர்ச்சொல் வந்து கற்றார். கவையாகி கொம்பாகி காட்டகத்தே நிற்கும் அவையல்ல நல்மரங்கள். சபை நடுவே நீட்டோலை வாசியா நின்றான் குறிப்பறியா மாட்டாதவன் நல் மரம். குறிப்பறிய மாட்டாதவன் நல்மரம் அப்படின்னு வரும். இது மூதுரை ஔவையார். யார் நல்ல மரம்னா காட்டுக்கு நடுவில் நிற்கிறது நல்ல மரம் கிடையாது. சபைக்கு நடுவில் நீ ஓலையை நீட்டும் போது வாசிக்காமல் இருக்க படிக்க தெரியாதவனும் பா மக் மக்களோட மனசை, அதாவது தம் கூட இருக்கிறவங்களோட மனசை தெரிஞ்சுக்காதவன் தான் நல்ல மரம். அதாவது படிக்காதவனை மரம்னு சொல்லியிருக்காங்க.
யார்? ஔவையார் மூதுரையில் இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இல்லை, இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து நற்பண்பு வந்து நன்மை பண்புன்னு பிரியும். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. நான்காம் வகுப்பு இதோட முடியுது. மூன்று பருவத்தில் இருக்க எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு எப்படி வேணும்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி கூட படிக்கலாம். நன்றி, வணக்கம்.